அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே எல்லாம் ஆகிய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே, இன்றைய தினம் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தெய்வத்திரு திரு ஞான தேசிக ஐயாவுடைய மறைவை ஒட்டி இன்றைய தினம் சாலைவாழ் மக்களுக்கு சாம்பார் சாதமும் வடையும் ஸ்வீட்டும் தங்கள் அருளாலே வழங்கியிருக்கின்றோம். ஐயாவுடைய ஆத்மாவோடு தங்களது திருவுள நிலை அடைந்து அவருக்கு சுத்த சன்மார்க்க நிலையெல்லாம் அடைவித்து அவரை அடுத்த பிறவிலே சுத்த சன்மார்க்க நிலையிலே பிறக்க வைத்து அவரை மரம்லா பெருவாளை கலத்து செல்ல வேண்டும். அவருடைய குடும்பத்தினர் அனைவரும் அவர் சந்ததியர் அனைவரும் தங்களோட அருளாலே அவர்கள் செய்கின்ற தொழில்கள் யாவற்றிலும் தாங்களே முன்னிருந்து பின்னிருந்து இருந்த அருள்ஜோதி செலுத்தி அவர்களெல்லாம் வாழ்வாங்க வாழ செய்து அவர்களெல்லாம் மரமில்லா பெருவாழ்வு கலத்து செல்ல வேண்டும்ப்பா. மரமில்லா பெருவாழ்வு கலத்து செல்ல வேண்டும்ப்பா. தாங்களே கண்ணனு காக்கும் கருணை நற்றாயாக இருந்து அருள்ஜோதி செலுத்த வேண்டும்ப்பா. எங்களுடைய தீமைகள் தொடராவை கங்குல் பார்க்க கவலை செய்து அருள்ஜோதி செலுத்த வேண்டும்ப்பா. அருள்ஜோதி செலுத்த வேண்டும். அருள்ஜோதி செலுத்த வேண்டும்ப்பா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு தயவு தயவு.